Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரியான சூப்பரான ரெசிபீஸ்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பருப்பே இல்லாமல் செய்கிற தக்காளி சாம்பார் தான். இது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நமக்கு ரோட்டு கடைகள்லாம் இந்த சாம்பார் கொடுப்பாங்க, ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதை எப்படி இப்போ வீட்டில் பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கர் ஹீட் ஆனதும் ஆயில் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் கடுகு, ரெண்டு பச்சை மிளகா, நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பில். ஒரு நிமிஷம் மட்டும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேன். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது போல் நம்ம சின்ன வெங்காயம் கூட எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். ஒரு வெங்காயத்துக்கு மூணு தக்காளி எடுத்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம திருப்பி குக்கரில் வேக தான் வைக்க போகிறோம். அதனால் ரொம்ப மசிங்கிற அளவுக்கு நம்ம வதக்கணும்னு தேவையில்லை. ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு மசாலா சேர்த்துடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம சாம்பார் தூள் மட்டும் சேர்த்தா போதும், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். காரத்துக்கு பச்சை மிளகா ஃப்ளேவர் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு இனி நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் மட்டும் வச்சாலே போதும். அந்த ராஸ்மல் எல்லாமே போய் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஓப்பன் பாத்திரத்தில் கூட இது மாதிரியே பண்ணிடலாம். இப்போது நம்ம திருப்பி மசி மசிச்சுக்கலாம், நல்லா கடைஞ்சிருங்க. இனி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி திருப்பி நம்ம கொதிக்க வைக்கணும். தண்ணி ஒரு வேளை அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் ஆன் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு வற்ற வச்சுக்கிடலாம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் நம்ம வந்து பருப்பு எதுவும் சேர்க்குறதுனால ரொம்ப திக்காக நமக்கு இருக்காது. ஸோ திக்காக வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை வந்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்து இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த பொட்டுக்கடலையோட ராஸ்மல் போகணும். அந்த அளவுக்கு கொதிக்க வைக்கும்போது நல்லா சாம்பார் திக்காக சூப்பராக ரெடி ஆயிரும். லாஸ்ட்டு மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். ரொம்ப வாசனையாகவும் சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக சூட் ஆகும். ரைஸுக்கு அந்த அளவுக்கு எடுக்காது, இட்லி தோசைக்கு தான் நல்லாயிருக்கும். ஒரு கையளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு அதிகமாக எடுக்க வேண்டாம். இதெல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் வெஜிடபிள்ஸ், எல்லா வெஜிடபிள்ஸுமே போடலாம். வெஜிடபிள்ஸ் இல்லாமல் ப்ளெயினாக தக்காளி மட்டும் போட்டு கூட பண்ணலாம். நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறேன். புளி எதுவுமே இதுக்கு ஊற்றக்கூடாது. மூழ்கிற அளவு நல்லா தண்ணி ஊற்றிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் வச்சோன்னா அந்த பருப்பெல்லாம் நல்லா குழைவாக வெந்து எல்லாமே வந்து சூப்பராக கரெக்டாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இனி நம்ம வந்து கடைஞ்சிக்கிடலாம். கடைஞ்சிட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம ஊற்றி திருப்பி ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வைக்கணும். நான் பச்சை மிளகா ஃபஸ்ட்டே போட மறந்துட்டேன், இப்போ லாஸ்ட் தான் சேர்த்தேன். உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறேன். சாம்பார் தூள் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு கொதி வந்ததும் நல்லா ஒரு கை அளவுக்கு மல்லி இலை தூவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டிதான். இனி நம்ம தாளித்து கொட்டிடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, உளுந்து பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிடலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வெந்ததும் லாஸ்ட்டாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு தாளித்து கொட்டிட வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி சாம்பாருக்கு ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலை சட்னி எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு டூ மினிட்ஸில் வந்து நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். இது தோசை இட்லிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவுக்கு பொரிகடலை எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி எடுத்துக்கிடலாம். ஒரு சில் தேங்காய். தேங்காய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கிட வேண்டாம், கம்மியாக எடுத்துக்கிடலாம் தேங்காய். இப்போ ஒரு கப் எடுத்தோன்னா கால் கப் அளவுக்கு தேங்காய் கரெக்டாக இருக்கும். காரத்துக்கு வத்தல், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிடலாம். இனி தாளித்து கொட்டிட வேண்டியதான். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். ஆனியன் போட்டு கூட நம்ம தாளிச்சிக்கிடலாம். நமக்கு இப்போ இட்லிக்கெலாம் வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். தோசைக்கு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் திக்காக நம்ம செஞ்சுக்கலாம். இனி உப்பு போட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக சரி இட்லி சாம்பாருக்கு பதில் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியெல்லாம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு நம்ம ரொம்ப சூப்பராக அந்த சட்னி தோசை இட்லிக்கு இல்லாமல் சும்மாவே எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கிற வெங்காய சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வதக்கிட்டு அப்புறம் வந்து இந்த சட்னியை நம்ம அரைச்சிக்கிடணும். அதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிற ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அந்த வெங்காய சட்னிக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். பெரிய வெங்காயம் லைட்டாக இனிப்பு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் எடுக்க பாருங்கள். நல்லா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா நம்ம ஆயிலில் வதக்கிக்கணும். இது கூடயே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டும் சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு வந்து வத்தல் அல்லது வத்தல் பொடி தான் சேர்த்துக்கணும். மிளகாய் சேர்த்தா நல்லா இருக்காது. நான் இன்றைக்கி காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறேன்.
இது கூடயே புளிப்பு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சின்ன துண்டு புளியும் நம்ம சேர்த்துக்கணும். இந்த புளிப்பும் காரமும் சேர்ந்து தான் இந்த சட்னிக்கு அட்டகாசமான டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். வதக்கி ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கலர் கொடுக்கணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி வத்தல் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். உப்பும் கல்லுப்பும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் அரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலாம். இப்போ நிறைய குவான்டிட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தாளித்து வச்சிட்டோம்னா கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஹீட்டானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பும் சேர்த்துருக்கிறேன். உளு உளுந்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆனதும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிறோம்ல அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கணும். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். லைட்டாக தண்ணி ஊற்றினாலும் நம்ம அரைச்சிக்கலாம், இல்லை திக்கானாலும் நம்ம வச்சுக்கிடலாம். இப்போ இதை நல்லா எல்லா ஆயில்லையும் நல்லா அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்லா சூப்பராக இருக்கும். நமக்கு அந்த புளிப்பும் காரமும் சேர்ந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை தோசைனாலும் சாப்பிட்லாம் இந்த சட்னிக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சும்மா சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் இன்னும் தேவைப்படுறதுனால நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு சட்னி ரெடி ஆகிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து சட்டுன்னு ரெடி பண்ணக்கூடிய ஒரு தக்காளி சட்னி தான். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே இந்த சட்னியை நம்ம வந்து செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக நமக்கு இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம்லாம் உரிக்க டைம் இல்லை, ரொம்ப சீக்கிரமாக செய்யணும்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து இந்த சட்னி தான். கொஞ்சமாக பாத்திரத்தை சூடானதும் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நான் கடுகு சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பில், கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி கொத்தமல்லி சேர்த்தா ஃப்ளேவர் சூப்பராக நமக்கு எடுத்து கொடுக்கும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு தக்காளி, அவ்வளோதான். இதை நல்லா வதக்கிக்கணும். காரத்துக்கு வந்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு மிளகாய் நான் சேர்த்துருக்கிறேன். நல்லா வதக்கி என்னொன்னா ஆறணுன்னா உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும் இந்த தக்காளி சட்னி. அவ்வளோதான், சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து புதினா சட்னி. நார்மலாக அந்த புதினா சட்னி வந்து சில பேருக்கு அந்த புதினாவோட ஸ்மெல் வந்து பிடிக்காது, அதனால் சட்னி சாப்பிட மாட்டாங்க. நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதில் என்ன சேர்த்துக்க போகிறேன்னா எக்ஸ்ட்ரா நான் அந்த உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் நம்ம சேர்க்கணும். இதுவும் மல்லி இலையும் சேர்த்து நம்ம செய்யும்போது அந்த புதினாவோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்காது, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இது கூடயே ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் நல்லாயிருக்கும். நார்மலாக புதினா சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு நான் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். புதினா வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கிடலாம்.
பார்க்குறதுக்கு நிறைய இருக்க மாதிரி தெரியும். நம்ம கொஞ்சம் வதக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நல்லாவே நமக்கு சுருங்கிரும். நம்ம இந்த புதினா எந்த அளவு எடுக்கிறோமோ இதில் பாதி அளவுக்கு வந்து நம்ம மல்லி இலை எடுக்கணும். மல்லி இலையும் நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை எல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கிடணும். நல்லா வதக்கிட்டு இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது கூடயே கொஞ்சம் தேங்காவும் நம்ம சேர்த்துக்கிடணும். அவ்வளோதான். இதுக்கடுத்து நம்ம தாளிக்க வேண்டியதான். நம்ம வந்து சின்ன வெங்காயம், அந்த தேங்காய், மல்லி இலை, அந்த உளுந்தம்பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த ஸ்மெல் வராது, புதினாவோட ஸ்மெல் அதிகமாக வராது. அதனால் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுட்டு ஊற்றிட்டோன்னா, மேலே ஊற்றிட்டோம்னா நல்ல சூப்பரான புதினா சட்னி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கு அதை விட நல்லாயிருக்கும்.